புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தன்னை தேவேந்திரகுல வேளாளர் என பொய் சொல்லி வந்தது அம்பலமாகியுள்ளது. இவர் தெலுங்கர் என சவுக்கு சங்கர் அவர்கள் ஆதாரத்தோடு போட்டு உடைத்துள்ளார்.
டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களோட வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவரே தேவேந்திர குல சமூகம் கிடையாது. Krishnasamy father Rangarajan, mother Thamarai, both belong to Madari community, Arunthathiyar.
புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களிடம் மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார். குறிப்பாக கடந்த 15ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழையில் கல் இறக்கிய சீமான் மற்றும் அதில் பங்கேற்றவர்கள் மீது போலீசார் உடனே வழக்கு பதிவு செய்ய வேண்டும், சீமானை கைது செய்ய வேண்டும், இல்லையெனில் இது சமூகத்தில் போக்கிரித்தனத்தையும் பொல்லாத விஷயங்களையும் ஊக்கப்படுத்துவதாக அமைந்துவிடும். இனி தமிழகத்தில் எந்த இடத்திலாவது சீமான் கல் இறக்கினால் கல் பானைகளை உடைக்க 100 அரிவாளோடு சிலர் தயாராக இருக்கின்றனர். சீமான் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் அல்லது திருத்தப்படுவார் என எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் தான் தமிழராக இருக்கும் இவர் தமிழ் தேசியம் பேசுபவரை ஏன் எதிர்க்கிறார் என பார்த்தால் அவர் தமிழரே இல்லை, தெலுங்கர் என்பது தெரிய வந்துள்ளது. இவர் தன்னை தேவேந்திர குல வேளாளர் என சொல்லி வந்ததோடு பொய்யான ஆவணங்களை கொடுத்ததாக கோயம்புத்தூர் தெற்கு வட்டாட்சியர் கையெழுத்திட்ட கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். டாக்டர் கிருஷ்ணசாமியின் பெற்றோர் இவரும் அருந்ததியர் பிரிவில் உள்ள மாதாரி சாதியை சேர்ந்தவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படியானால் மாதாரியின் தாய்மொழி தெலுங்கு, எனவே இவர் தெலுங்கர் என தெரிய வந்துள்ளது. இவரின் பயாலஜிக்கல் ஃபாதர் அருந்ததியர் சாதியை சார்ந்தவர். பின்னர் அவர் தந்தை இறந்த பின் அவரின் தாய் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டவரின் சாதிதான் தேவேந்திர குல வேளாளர். இவர் அதுதான் என் சாதி என கூறிக்கொண்டு தமிழக மக்களை இந்நாள் வரை ஏமாற்றி வந்திருக்கிறார்.